முதல்ல யாரை கூப்பிட போறீங்க?
சக கலைஞனாக இருந்து பிளாக்ஷிப் கலைஞர்களின் கலைகளை ஊக்குவிக்கும் சகலகலா கலைஞன், எல்லோரையும் தட்டி கொடுத்து புத்துணர்ச்சி பொங்கச் செய்யும் புன்னகை பூத்த முகம், பிளாக்ஷிப்பின் ஆரம்பம் தொடங்கி அத்தனைக்காகவும் தன்னை அர்ப்பணித்தவர். தன்னுடைய ஸ்மைல் பேச்சால் நம் மனங்களில் ஸ்மார்ட்டாக இடம் பிடித்திருக்கும் சுட்டி அரவிந்த் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இனிமேதான் படிப்பேன்.
நாமளே ஒரு ஊருக்கு வந்து நாமளே டிக்கெட் கொடுத்து நாமளே மேடை போட்டு நம்மளை பத்தியே பில்டப் பண்ணி ஏன்டா டேய்?
இந்த இப்போ என்னை பற்றி வாசிங்க, அது நல்லா இருந்துச்சு, எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. ஆமாம்,
ஏ அப்ப விக்னேஷ் விக்னேஷை பத்தி ஒரு வாசித்தேன்.
அடே வேணாம் வேணாம் வேணாம், ரொம்ப தர்ம சங்கடமா இருக்குண்ணே.
ரைட், ஓகே.
ஓகே, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி மதுரை. முதல்ல இவ்வளோ பெரிய, ஏன்னா அவ்வளோ பயத்தோட இருந்தோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சொல்ல ஆரம்பித்தோம் இது மாதிரி மதுரைக்கு வரோம் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டே ஒரு வாரத்துக்கு முன்னாடி எட்டாம் தேதி. ஏன்னா அது வரலையும் இங்கே அழகர் திருவிழால எல்லாமே நம்ம சொன்னாலும் கேட்காது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் பேச ஆரம்பித்தோம். இன்னைக்கு பதினாலாம் தேதி ஏழாவது நாள் இந்த கிரவுண்டில் மூவாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்றது உண்மையிலேயே மதுரைக்காரங்க பாசக்காரங்க தான் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
சூப்பர். நிகழ்ச்சி அழகாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்க ஆண்ட்ரூஸ் அவர்களுக்கும் சபரி அவர்களுக்கும் நன்றி. கொண்டாட்டம்னாலே இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. அது எந்த சேனல்ன்றதெல்லாம் அப்புறமேல் தான், இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான்.
கொண்டாட்டத்தில் நாம இருக்கோம்.
ஆமாம்,
நம்ம பில்லர்ஸ் ஆஃப் பிளாக் ஷிப் இவர்களை கௌரவப்படுத்துவதற்காக ஒருத்தவங்களை நாம மேடைக்கு அழைக்க போறோம். Let's welcome V V J K promoters private limited Thiru Aravind Karthik அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
M D of V V J K promoters private limited அவர்களை மேடை கலைக்கிறோம்.
டேய், நீ படிக்க கூடாதுடா.
ஐயா, என்னையா கௌரவிக்கிறதுனாவே மாலை தானாங்க.
ஏப்பா ஏப்பா ஏ மதுரைன்னா சும்மா சாதாரணமா நினைச்சுக்க தெரியலா?
காலையில பேனர் வச்சிருவோமாங்க.
இங்க பாருங்க,
சூப்பர் அண்ணே, ஒரு மாலை போதும், வாங்க இப்படி வாங்க.
ஒரு போதும் உன்னை நானும் விடமாட்டேன் தோத்து போக, ஜெயிப்போமே நாம இந்த புவி மேலே.
Thank you தேங்க்யூண்ணே தேங்க்யூண்ணே.
சிவனும் சக்தியும் சேர்ந்த அம்மா சிடா.
இப்போ நம்ம அரவிந்த் அண்ணன் வந்து இங்கே அவங்களுக்கு தெரியும். ஸோ அவரை வந்து நீங்கள் ஒரு ஆக்டராக பார்த்துருப்பீங்க, அங்கங்கே வந்து நிறைய திறமைகளை காட்டி ஒருத்தராக பார்த்துருப்பீங்க. பட் முதல் முறையாக இங்கே கம்பி கட்டி அதில் நடக்க போறாரு.
நல்ல
அருமையான கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
எஸ், இங்க இருந்து அந்த எண்டு வரலையும் ஒரு கம்பி கட்டி அதில் நடக்க போறார் முதல் முறையா.
இல்ல ஜோரா கைதட்டுங்க சார்.
கொஞ்சம் அமைதியாக இருக்கு.
யா ப்ளீஸ்.
என்ன இப்படி அவங்க தான் கம்பி கட்டி நடக்க போறாங்கன்னா நீங்கள் கைதிட்டுறீங்களே, உங்கள் நோக்கம் எனக்கு புரியல. எனக்கு நம்ம கொண்டாட்டத்திற்காக இங்கே சிறப்பு அழைப்பாளராக நட்பின் அடிப்பில் நமக்காக பிளாக் ஷீப் என்றும் எனது அப்படின்ற உரிமைக்காக வருகிறதுக்கும் அன்பு மாப்பிள்ளை மதுரை முத்து அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மதுர வீரன் தானே அவனை உசுப்பி விட்ட வீணே.
ஆகா, இந்த நட்சத்திர கொண்டாட்டத்துக்காகவே தனியான ஒரு ஆடையை எடுத்து அதற்காக இல்லையா?
ஏய் அதை சொல்லாதீங்க, அப்புறம் பில்லை கொண்டு வந்து கொடுத்துட போகிறோம்.
வேணாமா? ஓகேப்பா, ஓகே எடுப்பா.
இந்த இந்த மூணு பேர் மைக்கையும் ஆஃப் பண்ணிடுங்க, எனக்கு முடிஞ்சால ஹெல்ப்பு. சரி சரி, அதெல்லாம் தயவு செய்து வேணாம்.
இந்த டிஸ் டிங் டிஸ் வேணாமா? ஓகே ஓகே.
உன்னை எனக்கு ரொம்ப வசமாகவே தெரியும். ரிவப் சாம் பாஸ் போடு, லைட் போடுங்க. எல்லாரும் முறைச்சு பார்க்குறீங்க. மயானமே,
ஏன்
ஒருத்தர் கூட கைத்தட்டலங்க.
கைதட்டி இருபத்தி ஐந்து உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக்
ஆ, இந்த கைத்தட்டல் ஏன் தெரியுமில?
ம்
ஆறுதல் பரிசு சுட்டி அரவிந்த். எல்லாரும் மெய் மருந்து பார்க்குறாங்க தம்பிமா.
ஆஹா, அப்படி இல்லை, உண்மையிலே இவர் வாசிக்கிறாரான்னு பாக்குறாங்க.
ஆமா தம்பிமா. ஆ சிப்பா, உண்மையிலேயே நான் ப்ளே பண்ணனா இல்லையா டவுட் இருக்கவங்க மட்டும் கை தூக்குங்க. இங்கே வர அம்புட்டும் தூக்குது. இப்போ கை தட்டினவங்க யாரு?
இதே கை தூக்குனவங்க தான்.
இதே கைதானே.
ஆனால் ஏன்னா ரெண்டு கையெல்லாம் தூக்குற நீ?
அவ்வளோ டவுட்டு.
தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி.
மாப்பிள்ளை வந்து வேட்டி சட்டையில் பார்த்தோன்னே எனக்கு மாப்பிள்ளையை பார்த்தோன்னே இந்த பாட்டு ஞாபகம் வந்துச்சு.
ஆஹா,
மதுரை முத்து அண்ணனுக்காக
ஆ
நம்ம சார் அவரை சுத்தி எல்லாரும் கை தட்டிட்டாங்க, அவர் மட்டும் ஏதோ பழைய ஞாபகத்துக்கு போயிட்டார்.
ஆ கரெக்டா உள்ள போயிட்டாரு.
எஸ்,
யார் யார் யாரை சொல்கிற?
அவர் தான் சிவாஜி கணேசனோ?
இந்த ஒயிட் ஷர்ட்.
இந்த ஒயிட் ஷர்ட்டை
ஆ அவர் தான்.
White shirt.
ஐயா
நான் பக்கத்தில் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு.
வாசிங்களா தம்பி?
அது என்ன ஒரு மனுஷன் வந்து
என் வாசிப்பு கேட்டு திருவிழாவுல எத்தனை பேர் மயங்கி இருக்கா, தலை சுத்தி நின்று இருக்கா, வாந்தி எடுத்திருக்கான், பேதி ஆகியிருக்கு.
நீ போ.
அவர் மயங்கி தான் நிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
உண்மையிலே வாசிச்சார் நம்புறீங்களா சார்?
வாசிச்சது உண்மைதான்.
உண்மைதான்,
நம்பி இருக்காரு. ஓகே, வேற யாருக்கா டவுட் இருக்கா?
ஏய், நீயே உசுப்பேத்தி விட்டுருவ போலயே நீயே.
ஏப்பா அந்த அந்த அக்கா சொன்னாங்க, அவங்க அவங்ககிட்ட போய் கேளுங்கப்பா.
எந்த அக்கா?
உண்மையா பொய்யான்னு கேளுங்க.
ஐயோ, இவங்க சும்மா விட மாட்டாங்க.
ஏய், நாங்க விட மாட்டோம். இவங்க பாருங்க, இவங்க நீ கூட்டு வந்த ஆள் மாதிரி தெரியுது. சொல்லுங்கப்பா, உண்மையிலே வாசித்தாரா?
கட்டாயம் நல்லா வாசிச்சாங்க.
இப்போ ஒரு கேம் வச்சுப்போம்.
என்ன கேம்?
இவங்க நீங்க ஒண்ணு வாசிங்க, அது என்ன பாட்டு நாங்க கண்டுபிடிக்கிறோம்.
அது கஷ்டம் தம்பி.
ஏப்பா இல்ல இல்ல இல்ல,
கண்டுபிடிச்சா பிரைஸ்.
கண்டுபிடிச்சா பிரைஸ்.
ஏய், ஃபேண்டாஸ்டிக்.
நான் ஒரு பாடலுக்கு இடையில வர்ற பிஜிஎம் மட்டும் ப்ளே பண்றேன். என்ன பாட்டுன்னு தெரிஞ்சவங்க கை ஆமா,
கை தூக்குங்க ப்ளீஸ்.
இங்க பாருங்க.
Okay, question number one.
Ready. ஆ,
கை தூக்கிட்டாங்க.
எங்க இந்த பக்கம்? இந்த எங்க அக்கா கை தூக்கிட்டாங்க. அக்கா, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், வாசிக்க கூடாது, பாடணும்.
காக்கா பதிலும் சொல்லாம.
எக்கா எக்கா பதில் சொல்லாம.
இல்ல, அவங்க புது பாட்டு கம்போஸ்.
சரி, இவங்கள்ட்ட கேளுங்க, இவங்கள்ட்ட கேளுங்க.
பனிவிழும் இரவு
இதுதான்.
நனைந்தது நிலவு, பூ பூக்கும் காத்தோடு.
ஆஹா,
அருமை, நல்ல கை தட்டலாம், நல்ல கை
சிறப்பு. எப்பா பரிசுப்பா,
பரிசு பரிசு கொடுங்க, பரிசு
அதான் பரிசு கொடுங்க.
மீனாக்காக்கு பிளாக் ஷீப் நட்சத்திர கொண்டாட்டம் வழங்கும், அது முக்கியமா நம்மளோட மில்கி மிஸ்ட் வழங்கும் ஒரு கில்ட் மேம் சார். நல்லா கை தட்டிடலாம்.
Super.
Thank you thank you thank you thank you.
இப்போ தாம்மா நம்புறாரு எங்க அண்ணன், உண்மையிலே கொடுக்குறாங்கடா அவங்க அப்படின்னு.
சரி, இது எல்லாருமே கண்டுபிடிச்சிருவீங்க. கை மட்டும் தூக்குங்க, என்ஜாய் பண்ணலாம்.
ஆமா, இந்த பக்கம் கை தூக்கிட்டாங்க. என்ன கொல்ல பேர் கை தூக்குறாங்க?
இங்க செலக்ட் பண்ணியாச்சு.
எங்க செலக்ட் ஆயிடுச்சு? இங்க வந்தாச்சு. ரெடி? இருங்க வர்றேன். ஒண்ணு.
வளையோசை கல கல கல
ஏய், புரிஞ்சிருச்சு.
Watch it only on B S L U.